ரெண்டு பேரும் ஏர்ல போட சொல்லிட்டேன். இனி நீ நான் என்ன பண்ண போறேன்?
ஆ நீ என்ன பண்ணுவான்?
என்ன பண்ண போறேன்?
நீ ஆடு, என்ன
நான் ஆடு.
அவன் மாடு.
ஆடு ஆடு ஆடு.
உண்மையில
ஏய்
அச்சி கிச்சி தப்பா சரிங்க. இங்க உட்காந்துக்கிற அச்சி பாப்பால கலக்கிடுவான். கண்ணு பாப்பால கலக்கிடுவான். சொல்றத கேளு. அப்புறம் பாப்பா கலக்கி போச்சு, ஏறி வெளியே போக முடியாது.
என்ன பாப்பா? என்ன பாப்பா?
கண்ணு பாப்பா என்னங்க?
கண்ணு பாப்பா.
உட்காருங்க.
பேச்சு சுத்தமாக இருக்கணும்.
கண்டிப்பா. எங்க என்ன கேட்டீங்க?
ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடிய அவள் காவலன் இன்று ஏன் காலதாமதம்?
ஆமா. ஏங்க நீ யாரு?
யாரு?
இந்நாட்டு எஜமா.
இந்நாட்டு எஜமான்டா.
நாங்கள் யாரு?
யாரு? காவல்கார பசங்க கம்யூனிட்டிடா.
கேள்வி கேட்கறது யாரு?
எஜமா நான் கேட்கணும்.
பதில் சொல்றது யாரு?
காவல்கார பசங்க நீங்க சொல்லலாம்.
நீ கேளுங்க, நான் சொல்றேன்.
டேய் டேய் டேய், இப்போ என்ன சொல்லிக்கிறேன்?
என்னங்க சொன்னீங்க?
என்னடா சொன்னீங்கடா?
என்னங்க?
ஏய், எனக்கு முன்பதாக வரக்கூடிய அவள் காவலன் இன்று ஏன் காலதாமதம்?
ஆமா. அத்தியா கேக்குறீங்க?
அத்தைய கேட்கல, மாமியை கேட்கல.
ஆ அதையா கேக்குறீங்க? என்ன ஏங்க ஏன் கால் தாம கேக்குறீங்க?
ஆமாண்டா. ஆமாண்டா.
ஏய் இங்க வாடா. அவர் யாரு? அவரு இந்த நாட்டு சாணி வாரி.
சாணி வாரியா?
ஐயா
நான் மாடு மேய்க்கிறேன்ல, அதனால நான் சாணி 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 வாரியா.
ஐயா மூஞ்ச பாடுறான். ஐயா திரும்புங்களேன்.
ஓய் சொல்றா.
அடா ஐயா மூஞ்ச பாடுறான். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அடா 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 அடா.
என்னடா பண்றீங்க? ஏய், என்னடா பண்றீங்க?
இருடா இருடா, இதை கொடுங்க. ஏய் போய் பேக் லாக்கடா போடா. ஆ ஓ சாமியோ, ஓ ஓ சாமியோ, ஓ எக்கோ, அப்படி உட்காரு. ஓ எக்கோ, ஏய் அரே இஸ்தலேதோ ஹயாலோ ஹயாலோ இஸ்தலேதோ ஏய் இஸ்தலேதோ ஹயாலோ ஹயால பிடிலாலோ கல்லு சாரு சும்மா இல்லனா சும்மா பாரு ஆயாலோ பை சாரு நல்லா இருந்தா ஊத்து போடுறா ஆயாலோ. ஓ சாமி, ஓ நம்ம பொண்டாட்டி, ஓ நம்ம பொண்டாட்டி, நல்லா விரிக்கோ, நல்லா விரிக்குதா?
யாரு யாரு? நம்ம பொண்டாட்டி யார்? அது பொண்டாட்டி பொண்டாட்டி.
ஐயோ நம்ம ஊரு, நம்ம ஊரு அதே அண்ணா அந்த கருமூதி பக்கத்துல மதம்
ஓ கண்ணை கண்ணை
அதே கருமூதி. இருங்க இருங்க. ஆ உள்ள நொல்ல முடியா கருங்குடி.
கருகுடி சொல்லு, கருகுடி சொல்லு, கருகுடி சொல்லு.
அது என் வாயில புள்ள செய்ய முடியும்.
வாயில் நுழையவில்லை.
ஆனா உனக்கு நல்லா நுழையும்.
இதெல்லாம் லாய்க்கு போடுவ நீ ஆனான்னு பார்க்கறதுக்கு நீ தானே ஏற்பட்டா?
உட்காருங்க.
ஆ, இதை உனக்கு கூத்து வேணும், ட்ராமா வேணும்.
ஓய் வாடா.
இங்க வா. என்ன காத்தம் கேட்டீங்க?
ஆமாண்டா.
அரசபையில் வேலை.
ஓ
ஏய் ஏய் ஏண்டா? ஏய் அட வர வர அச்சு பண்ணடா. என்ன கட்டிங்க வந்தியா? ஏன் கால் தாமதம்?
அடே காவலா, அரசர் முன்ன வரக்கூடியவ யாரு?
நான் தாங்க.
காவல்கார பையன் நீ தான் வரணும்.
ஆமாங்க,
எதுக்கு பின்னாடி வந்தீங்க? என்ன காலம்?
நம்ம அரசபையில் வேலை இருந்தது, அதனால கால் தாமதங்க.
ஆமாண்டா, அரசாங்கத்து வேலை இருந்தது, அதனால காலத்தாமதம். ஏய் அது போகட்டும். நான் யார், எப்படியாப்பட்டவன், என் வீரம் என்ன, என் வேகம் என்ன? சொல்றா சொல்றா சொல்றா.
சபா நீங்க யாருங்க?
ஓ ஓ
இங்க பார், சிறுவதிலே சிங்க குட்டி.
திருவதில சிங்கக்குட்டி.
பலே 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 பலே.
ஆ ஐயே கிளி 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 கிளி. மேல அடிக்க விடாதானே சொன்னேன். ஆளு மேல போய் நிக்கிறிய, மேல அடிக்காம எங்க அடிப்பாங்க?
சிறுவதிலே சிங்க குட்டி, பாய்வதிலே புலி குட்டி, புள்ளி ஓடுவதிலே மான் குட்டி, நீ துன்றத்திலே நரி குட்டி.
திருவதில சிங்கக்குட்டி, பாய்வதில புலிக்குட்டி, துள்ளி ஓடுதுல மான் குட்டி. நான் மட்டும் தான் தூண்டுறேன், நீ எல்லாம் பின்னாடி போட்டுங்களா?
உன் பெருமை நான் தூக்குறேன் பேரு.
என்ன தூக்குற பெருமையா?
பலே பலே.
பெருமை பெருமையா.
வலே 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 சொல்றா சொல்றா.
ராமாபுரம் காடு.
சபாஷ் சபாஷ்.
ராமாபுர காடு.
ஒரு கம்பீரமா
கம்பீரமா ஆ சொல்றா.
ஒரு வீரமா.
ராமாபுரம் காடு, வந்தவாசி ரோடு.
ராமாபுர காடு, வந்தாவாசி ரோடு.
என்ன அடிக்கிறேன் பாரு.
ஏய் யாருடா? எஜமான்டா.
உன் தம்பி தானவா?
போய் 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 நாய் வாயில கோல விட்ட.
அப்ப நான் என்ன நாயோ?
தப்பா நினைச்சுக்காதீங்க. ஐயா ஊர் எங்கேயும் இல்லை, நம்ம மதுரை பக்கத்துல புலிக்கோரடு.
ஆமாண்டா.
என்ன தை ஐயா உட்காரு, உன் பெருமை சொல்றேன்.
சொல்றா சொல்றா சொல்றா.
ஐயா போகும்போது சொல்லிச்சு, பாப்பா சொல்லிச்சு, என்ன எங்க வீட்டுக்காரங்க ஒழுங்கா பாத்துக்கோ.
ஓ ஓ ஓ
ஏமான்னு கேட்டேன். இல்லைண்ணா எங்க வீட்டு திருவிழாக்கு வந்தாரு.
ஓ
எங்க வசந்த வாட்டில பொண்ணு கட்டிக்கிறாரு. திருவிழாவுக்கு போனாரு.
வசவாடியில வசவாடியில.
என்ன அட பாயலா போனா கூட கம்மியா குட்டி போடா.
ஆ
ஒரு வருஷம் ஆகல, 3 வீட்டு போட்டு வச்சுறான்.
ஆ
ஏங்க என்ன பண்ணாரு இவரு? மாமியார் திருவிழாக்கு போனாரு.
மாமியார் விட்டு திருவிழாக்கு போனேன்.
திருவிழாவுக்கு போனாங்க. திருவிழா சாமியில பார்த்தாலே எல்லா ஊரையும் கும்பம் போடுவாங்க.
ஓ ஓ
இவர் கும்ப சாப்பாடு சாமான் முன்ன போகிறாரு.
ஆ
இவர் கும்ப சாப்பாடு பூந்து வாங்கினாரு.
ஆமா நான் தான்.
சாப்பாடு வாங்கும் போது நாய் கடிச்சுக்குது.
ஆ எனக்கு தை மாசம்.
எப்போ? தை மாசம். பாப்பா சொல்லிச்சு, என்ன எங்க வீட்டுக்காரர் கொஞ்சம் பாத்துக்கணும்னா அடிக்கடிக்கு ஒரு மாத்திரை சாப்பிட மாட்டாரு.
ஓ
அவரு இப்ப என்ன பண்றாரு, மருந்து தான் குடிக்கிறாரு. மாத்திரை கிட்டே போறதுன்ட்டாங்க. நான் என்ன மருந்து கேட்டேன், ஒரு நாளைக்கு 200 ரூபாய் தரலன்னா பெட்டு மேலே படுக்க மாட்டாருன்னு அவரு.
200 ரூபாய் எதுக்குடா பெட்டு மேல படுக்க மாட்டேன் 200 ரூபாய்க்கு?
பாப்பா அண்ணன் சொல்லி அனுப்புது.
உங்ககிட்ட சொல்லுது.
மாத்திரை போட்டு 4 மாசம் ஆகுது. அந்த நாய் கட்டி ஜென்னி வச்சுக்குது.
எனக்கு நாய் கட்சி ஜென்னி வச்சுக்குது.
ஜென்னி வச்சுக்குது.
சொல்றா சொல்றா.
அதனால தான் இப்ப நாய் மாரி வச்சுக்கிறேன்.
அப்ப நான் என்ன நாயோ? நானா
பாத்தியா நான் சொன்னேன்?
நாயா
இல்லைங்க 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 இல்லைங்க.
நான் நாயா நான் நாயா நான் நாயா நான் நாயா?
அவத்தியா அவத்தியா நான் சொல்லல.
வாடா வாடா.
நாங்களாச்சும் ஒரு தடவை தான் சொன்னோம்.
ஓ
நீ என்ன நான் நாயா நான் நாயா?
டேய், ஒரு கோவம் ஒரு விவேகம். ஏய், நான் யார்? அசுர குலத்தை சேர்ந்தவன். அசுர என்றால் வீரம் இருக்க வேண்டும், விவேகம் இருக்க வேண்டும். தேவர் மூவரும் என்ன கண்ட உடனே அட்டு திட்டு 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 நடக்க வேண்டும்.
உண்மையாலுங்க கிடு கிடு கிடு.
எப்படியா? உண்மையாலுமே நான் திருட முய்க்கிறேன் முயற்சிக்கிறேன்.
யார் திற மூணு பாருங்க, மூஞ்ச பாருங்க, பாருங்க.
வாடா வாடா.
அம்மா, எங்கன்னா குழந்தை இருந்தா மறைச்சு வைங்க, காலை தூக்கி மூடுவாங்க.
எதுக்குடா?
வைக்கிறதுக்காக புள்ள படிக்கிற வந்துக்கிறான்.
அவன் நான் மறக்கவே கூடாது.
ஏன்னா ஒரே வருஷத்துல 3 ஈத்து போட்டியா? அந்த அதை பாரு அக்கா, பாரு பாரு அக்கா, 3 ஈத்து.
ஒரே வருஷத்துல
அது திறமை திறமை. யார பார்க்கணும்?
ஏய், நான் யார்? எப்படியாப்பட்டவன்? இந்த விந்திய தேசத்தை ஆளக்கூடிய
ஏய்
ஏமா மேல பட பாரு, எழுந்துருமா.
வீரபத்ரா சூரன், என் தம்பி தனகா சூரன்.
ஏய், ஆமாங்க.
ஒரே குகையிலே இரண்டு சிங்கங்களாக ஆட்சி புரிந்து வருகிறேன்.
ஏய், ஆமாங்க.
அப்படி இருக்க எங்களை வெல்லவ கொல்லவ ஒருவரும் கிடையாது. இப்போது எங்க செல்ல வேண்டும்? தம்பியை பார்க்க வேண்டும்.
ஆமா.
புறப்படு போகலாம்.
Silent silent silent. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, நாடகலா ரசிக மக்களே, நீ பாரு போலாம்.
வாடா, அடிக்க மாட்டவா?
நீங்க அண்ணன் பாருங்க.
அண்ணன் தம்பி நாங்க பாசத்தை உணர்கிறோம். இப்ப எதுக்கு பேரன்பு கொண்ட பெரியவன் எதுக்கு வந்தா போயிட்டாரு?
அண்ணன் வந்துட்டாரு, அதெல்லாம் சொல்லிட்டு போனாங்க.
யாரா மக்களுக்கு சொல்ற?
அண்ணன் வந்துட்டாரு, அவன் மக்கள் தெரியல
அப்ப நான் சொல்றது மக்களுக்கு புரியாது.
இல்லைங்க. உங்க பாசத்தை நீங்க சொல்லல.
பாசம், எங்க பாசத்தை நாங்க பாசம்.
ஆமாங்க. கையோட உடைய மாட்டேன்.
தம்பி வாடா.
சைலண்ட். தனம் பெறலாம், தானம் பெறலாம், தனம் பெறலாம், தானம் பெறலாம், குபேர சம்பத்தையும் பெறலாம். உண்மையாலுமே ஒருவருக்கு கொடுப்பதற்கு மனம் பெற வேண்டும். இதே ஊரை சேர்ந்த இளிமிலா சூரனாகப்பட்டவன் எங்க எஜமா தனகா சூரனை பாராட்டி கொடுத்தது 9 ரூபாய்.
என்ன சொன்ன அவனுக்கு? கையா கையா கை ஓயாமா ஏற்கனவே உடச்சி வச்சு வச்சு.
கை பலமாகணும், பலமாகணும். போற வழியில வண்டி கூட கவர மாட்டேங்குது.
ஏற்கனவே.
உட்காரு.
என்ன கவுர்னா? வண்டி கவுர்னா? வண்டி கவுந்தா பரவாயில்ல, எவன் செத்தா பரவாயில்ல.
ஐயோ எப்பா, வேணாம் வேணாம்.
ஏண்டா?
நீ ஒரு 2 முக்கா, இவன் ஒரு 1.20.
ஆ. 1.20.
செத்துட்டீங்கன்னா நான் என்ன பண்றது?
எவனா
கோவிந்தா.
ரெண்டே முக்கா.